Universe நண்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் mgr அவர்களின் உள்ளும் புறமும் என்ற தலைப்பில் கவியரசர் kannadasan அவர்கள் எழுதிய ஒரு காப்பியத்தை இந்த இடத்தில் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். kannadasan அவர் எப்படிப்பட்டவர், அவர் ஒரு மாபெரும் கவிஞர் என்பதை ஏற்கனவே பதிவு செய்துள்ளோம். இது யூனிவர்ஸ் என்பது சேனல் மூலமாக சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் அல்ல. அவன் ஒரு மகா கலைஞன், மாபெரும் காப்பியத்தின் தலைவன், கவிதைகளுக்கெல்லாம் தலைவன் என்று என்ன வேண்டுமென்றாலும் kannadasanஐ பற்றி சொல்லிவிடலாம். ஆனால் அவர் நட்பில் யார் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்லப்போகிறேன் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆரின் உள்ளும் புறமும் என்கின்ற தலைப்பில் kannadasan அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை தான் இந்த இடத்திலே நான் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று அந்த புத்தகங்கள் பதிப்பில் இல்லை, யார் கைக்கும் அந்த புத்தகங்கள் கிடைக்காது. ஆனால் உள்ளதை உள்ளபடியே இந்த இடத்தில் பதிவு செய்வதற்காக நான் ஆடியோ வடிவில் நான் பேசுகிறேன். அன்பு தோழர்களே, இனி எம்ஜிஆரை பற்றி kannadasan என்ன எழுதியிருக்கிறார் என்பதை பகுதி பகுதியாக பார்ப்போம். அதில் முதல் பகுதி ஆரம்பிக்கலாமா? mgr பற்றிய ரகசியங்கள் என்ற தலைப்பில் kannadasan ஆரம்பிக்கிறார். இப்பொழுது kannadasan குரலிலே, என் இனிய நண்பர்களே, எம்ஜிஆரை பற்றி என்னென்ன ரகசியங்களை சொன்னால் அவர் துடிப்பார், பதறுவார் என்பது எனக்கு தெரியும். அவரது அந்நிய நாணய செலவாணி ஊழலை பற்றி நான் 4 வரிதான் சொன்னேன். அதற்கு அவரது கருப்பு பணத்தால் நடத்தப்படும் பத்திரிகை மான் மீது பன்றி விழுவது போல் விழுந்திருக்கிறது. ஆகவே அவரது எல்லா ரகசியங்களையும் வெளியிட வேண்டியது எனது கடமையாகிறது. அவர் கூட்டம் என்னை ஏசுவது போல முட்டாளே, நாயே, கழுதையே என்று நான் அர்ச்சனை செய்யப் போவது இல்லை. பாவம், அந்த பிராணிகளுக்கு நான் அவமானத்தை தேடித்தர விரும்பவில்லை. ஒரு நடிகருக்கு வேண்டிய திறமையோ ஒரு தலைவனுக்கு வேண்டிய பொறுமையோ நிதானமோ இல்லாதவர் அவர். இன்றைக்கும் அவரை பகுத்து அறிவில்லாத ஏழை மக்களும் படித்தவர்களில் முட்டாள்களும் மட்டுமே நம்புகிறார்கள். தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான கல்லூரிகளில் ஒரு கல்லூரியில் கூட எம்ஜிஆரை ஆதரிக்கும் மாணவர்கள் வெற்றி பெறவில்லை. நடந்து முடிந்த தேர்தலில் கூட படித்தவர்களின் ஓட்டும் சிந்திக்கும் திறன் உடையவர்களது ஓட்டும் அவருக்கு விழவில்லை. கருத்து பிரச்சாரம் தீவிரமாக இல்லாத இடங்களில் அவர் கால் ஊன்றி இருக்கிறார். ஆகவே அவர் படங்களில் நடிப்பது போல நிஜ வாழ்க்கையிலும் அவர் யோக்கியரா என்பதை படிக்காத பாமர மக்களுக்கும் சொல்லிவிடுவது நமது கடமையாகிறது. அவர் நன்கொடை கொடுத்த விவரங்கள், பலரிடம் வாங்கிய கருப்பு பணத்தை அபகரித்த விவரங்கள், சந்திரபாபுவை படுத்திய பாடு, அவருடைய ஆணவத்தால் பாதியிலே நின்று போன படங்கள், அந்த படங்களால் தங்களது வாழ்வையே சீரழித்து கொண்ட தயாரிப்பாளர்கள், அவரது வருமான வரி லீலைகள் முழுவதையும் நான் சொல்லுகிறேன். ஒழுங்காக பணம் சேர்த்து அவரை வைத்து படம் எடுக்க ஆரம்பித்து கடன்காரனாகி துடித்து கொண்டிருக்கும் அசோகனிடமிருந்து எடுத்ததை எடுக்க முடியாமல், எடுத்ததை முடிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கும் தயாரிப்பாளர் வரையில் உங்களுக்கு விவரம் தருகிறேன். இன்னொன்று, அந்தரங்கத்தை வெளியிடுவது அரசியலுக்கு உதவாது என்று கருதுபவன் நான். ஆனால் ஒரு நபரை உலகம் அறிந்து கொள்வதற்கு அதுவும் தேவைப்படுகிறது. 16 வயது என்று சொல்லி ஏதாவது ஒரு இளம் பெண் வந்தால் அவளை எப்படி அவர் ஒதுக்கி கொண்டு போவார் என்பதற்கு அன்றிலிருந்து இன்று வரை நாகரிகமான நடையிலே நான் விவரிக்கிறேன். நாணயமில்லாத ஒருவர் நாணயஸ்தராக காட்சியளிக்கிறார். நடத்தை கெட்ட ஒருவர் உத்தமனாக வேஷம் போடுகிறார். நான் தொடர்ந்து விவரிக்கப் போவதை அவரும் வரவேற்க வேண்டும். ஏனென்றால் அவரை பற்றிய எந்த ரகசியங்களும் வெளியிடப்படுவதை உற்சாகமாக வரவேற்பவன் நான். நான் அவரது கொடை விவரங்களையும் வாங்கிய விவரங்களையும் முதல் பகுதியாக வெளியிடுகிறேன் என்று kannadasan தொடர்ச்சுகிறார். இதில் நம்ம ஒன்று விஷயத்தை கவனிக்க வேண்டும் தோழர்களே. ஒரு நட்பின் அடிப்படையில் பழகியதை, திரைத்துறையில் பழகியதை, தன் நண்பர்கள் என்கின்ற வகையில் அவர்கள் பகிர்ந்து கொண்டதை 1977ஆம் ஆண்டு mgr முதலமைச்சராக ஆகிய பிறகு அவர் இவ்வாறு ஒரு தொடரை எழுத ஆரம்பிக்கிறார். அதுதான் நாம் இங்கே பதிவு செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயமாகிறது. நான் 2-3 காணொளிகளுக்கு முன்னால் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி வனவாசம் என்ற தொகுப்பிலும், கல்விக்கண் திறந்த காமராஜரை பற்றி மனவாசம் என்ற தலைப்பிலும், இப்பொழுது எம்ஜிஆரை பற்றி உள்ளும் புறமும் என்கின்ற தலைப்பிலும் அவர் எழுதி வருகிறார். ஆகவே தான் அவருடைய எழுத்துக்களை இந்த இடத்தில் நாம் சொல்லுகிறோம். காப்பியம் என்பது போய், கவிதை என்பது போய், பழி சொல்லும் அவச்சொல்லும் தனக்கு ஏற்படுகின்ற வகையில் அவர் நடந்து கொண்டுவதற்கு என்ன காரணம் என்பதை நாம் பார்ப்போம். அடுத்த காணொளியாக அவர் பதிவு செய்திருப்பது அரங்கமும் அந்தரங்கமும் என்ற தலைப்பில். நன்றி, வணக்கம் தோழர்களே.